இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்பு தான் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு தேவை ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் நம்ம இந்த இதை க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? அதோட சேர்த்து நம்ம அடுப்புடைய பர்னரையும் க்ளீன் பண்ண போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஃபீல் பேக்க சொல்லுங்கள். Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ஒரு ரூமுக்குள்ளே பெட்ரூம் செட்டை நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கு தேவைப்படுற பொருள் வந்து கம்ஃபோர்ட்டு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம துணிக்கு போடுற வாசத்துக்கு போடுற சாப்லைன் இருந்துச்சுன்னா எந்த பேராக இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஊற்றி ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு பெட்ரூம் செட்டு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு போதும். வேறு எந்த பொருளும் நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை. பைப் தண்ணி, நம்ம குடி தண்ணீர் இருக்குல்ல, அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்கப்பா. ஃபில்டர் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம துடைக்கிறதுக்கு துணி கூட எடுக்கலை. இந்த கிச்சன் டவல் இருக்குல்ல, அது ஒரு பீஸ் எடுத்துக்கிறேங்க. இந்த ஒரு பீஸ் நம்ம ஒரு செட்டுக்கு துடைக்கிறதுக்கு நம்மளுக்கு போதும். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி ஒன்று எடுத்துக்கிறேங்க. சாஃப்டாக இருக்கிற காட்டன் துணி மாதிரி பார்த்து எடுத்துக்கிறேங்க. ஓகே, சுத்தமான துணியை பார்த்து எடுத்துக்கிறேங்க. இவ்வளோ தான் பொருள். இப்போ வாங்க நம்ம வாங்க பெட்ரூம் செட்டை போய் க்ளீன் பண்ணலாமா? நம்மளுடைய பெட்ரூம் செட் வந்து இந்த கலர் தான். நல்லா அழுக்கு ஃபுல்லாக எல்லாம் இருக்குது. எவ்வளோ மங்கி போய் கிடக்குன்னு பாருங்கள். அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து அடிக்கடி மழை பெய்யறனால ரொம்ப ஜில்லுண்டு வேறு இருக்கனால நம்மளுடைய மர ஜாமான் ஃபுல்லாக பூத்து போய் வேறு இருக்குப்பா. இப்போ இதை நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம காஞ்ச டவல் வச்சுருக்கிறோம்ல, அந்த டவலை வச்சு மறுபடியும் தொடச்சி விட்ருங்க. ஏன்னா இந்த மர ஜாமானுக்கு அவங்க வந்து மாட்டும் போதே சொன்னாங்க, தண்ணி பட்டு துடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு நான் வந்து தொடச்சி விட்டுட்டு காஞ்ச துணி வச்சு தொடச்சிடுறது. இல்லைன்னா ரொம்ப மங்கி போயிருக்கு அந்த கலர், இந்த கோல்டு கலர் ஃபுல்லாக ரொம்ப மங்கி போயிருக்குது. ஆனால் உண்மையிலே இவ்வளோ டிசைன் உள்ளதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. வலுவலுண்டு இருக்கிற பீரோக்கள் வாங்கி வலுவலுண்டு இருக்கிற கட்டில் வாங்கி போட்டால் நம்ம துடைக்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். இது காசும் கூட, இது தேவையே இல்லை. இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி பூத்து போயிருக்கு பாருங்கள். இப்போ மழையாக இருக்கிறனால டெய்லி மழை பெய்யுது நம்மளுக்கு. இன்னும் வெயில் சீசன் நான் ஆரம்பிக்கலைன்னு நினைக்கிறேன் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பூத்து போயிருக்கு. அதை நம்ம தொடச்சி நல்லா பளபளண்டு ஆக்கிடணும். இது துடைக்கிறதுக்கு டைம்னு பார்த்தா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சுப்பா ஒரு செட்டுகளை எல்லாம் துடைக்கிறதுக்கு. ஓகே, 2 கதவுக்கு இது வந்து மொத்தம் 6 கதவு. 2 கதவுக்கு பாதிக்கு மட்டும் ஒரு ஒரு தடவைக்கும் புழிஞ்சுக்கிறோம். இன்னொரு பாதியை நான் அதுக்கப்புறம் கீழே உட்காந்து துடைப்பேன். இது வந்து நீட்டம்னு பார்த்தீங்கன்னா 8 அடி 9 அடி இருக்கும் நீட்டம். அகலம் வந்து அது ஒரு 8 அடி இருக்கும்ப்பா இந்த பீரோ. சரியா? இந்த அளவுக்கு நல்லா அந்த தங்க கலராக இருக்குது பாருங்கள். அதிலெல்லாம் இடைக்குள்ள தூசி நல்லா வந்து மண்டி அப்படியே மங்கலை அடைச்சிருது. அதெல்லாம் நல்லாவே தொடச்சிருங்க. இதுக்கு தான் சொல்கிறேன், இந்த டிசைன் உள்ளது வந்து நம்மளுக்கு சிரமம், துடைக்கவும் சிரமம். அது வந்து தூசி அப்படியே இப்போ இருந்துக்கிறோம் அதுக்குள்ளே. இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் பாதியை நம்ம வந்து கீழே உள்ளது ஃபுல்லாக நம்ம இன்னும் க்ளீன் பண்ணணும். மேலே வந்து தொடச்சிட்டு இப்போ கீழே உள்ளதில் க்ளீன் பண்ணணும். கீழே துடைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு நாற்காலி போட்டு உட்காந்துக்கிறங்க. இல்லைன்னா கால் உங்களுக்கு வலிக்கும். கீழே உட்காந்துக்கிட்டு துடைச்சாலும் நம்மளுக்கு சில நேரத்தில் எந்திரிக்க முடியாது. அதனால் பார்த்துக்கிறேங்க. இல்லைன்னா உங்கள் பிள்ளைங்க, உங்கள் மருமக, உங்கள் மகன் யார் இருந்தால் கூட நீங்கள் இதை க்ளீன் பண்ண சொல்லலாம். இல்லை வேலையாள்கிட்ட சொல்லி நீங்கள் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி பொருளெல்லாம் துடைக்க சொல்லிக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப ஈரம் வச்சு துடைச்சிங்கன்னா இந்த பொருள்லாம் நம்மளுக்கு வீணாக போயிடும். பொதுவாக மரஜாமாங்கெல்லாம் அதில் நம்ம கவனமாக இருக்கணும். வாங்குறது பிரச்சனை இல்லை, அதை நம்ம பாதுகாக்கிறது தான் பெரும் பாடாக இருக்குப்பா. சரியா? இப்போ இது ஃபுல்லாக துடைச்சிட்டு காஞ்ச துணியை வச்சு எல்லாம் துடைச்சாச்சு. இப்போ இந்த பீரோ ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டிலெல்லாம் துடைக்கணும். அப்புறம் ஒரு சோபா ஒன்று இருக்கும் அந்த ரூமில், அதை துடைக்கணும். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இருக்கும், 2 ட்ரோ வச்சு பெருசாக இருக்கும், அதையும் துடைச்சிடணும். எல்லாத்தையும் துடைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேயா? இவ்வளோ அழுக்கு அலமாரிகளில் நம்மளுக்கு இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பீரோவில். இப்போ நம்ம வந்து அந்த பொருள்லாம் துடைச்சாச்சு. இப்போ கட்டில் மட்டும் இருக்குது. கட்டிலுடைய அந்த பின்னுக்கு இருக்கிற பகுதியெலாம் துடைச்சிட்டு இப்போ முன்னுக்கு இருக்கிற பகுதியை துடைச்சிக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் நிறையா தூசிகள் வந்து அப்படியே அதில் ஒட்டிக்கிறதுப்பா. இது அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த டிசைனாக இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம சும்மா வலுவலுன்னு வாங்கிட்டோம்னா டக்குன்னு துணியை புழிஞ்சோமா துடைச்சோமா காஞ்ச துணியை வச்சு துடைச்சோமா நம்ம போய்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ மெனக்கெட்டு காசு கூடவும் கொடுத்து இவ்வளோ மெனக்கெட்டு இதை செய்ய வேண்டியதில்லை. ஒரு ரூமுக்கு மட்டும்தான் இந்த செட்டு, மறு ரூமுக்குலாம் நான் இந்த செட்டு வாங்கலை. சரியா? ஏன்னா இது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, பராமரிக்க ரொம்ப சிரமம், அதனால் இதை வாங்கலை நான். இந்த செட்டை நான் தான்ப்பா ரொம்ப நாளாக பார்த்து வச்சு அப்புறம் வாங்கி கேட்டு ரொம்ப நாள் சென்று வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இது வாங்கி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கலரும் நம்ம கேட்ட கலரும் அவங்க தரல. சரி, ஏதோ நம்மளுக்கு விதித்தது இவ்வளோ தான். சரியா? இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா சூப்பராக பளபளன்னு எல்லா இடத்தையுமே நம்ம தொடச்சாச்சு. என்னுடைய பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டில் எல்லாமே தொடச்சாச்சு. இந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது. இந்த துணியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் சோப்பு பவுடர் போட்டு வாஷ் பண்ணி நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம். ஓகேயா? இப்போ நம்மளுடைய ரூமில் இருக்கிற பொருள் ஃபுல்லாக எல்லாமே நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு போயிட்டாங்க. உங்கள் தொடச்சாத்தே உங்க பார்க்க அழகாகவே இருப்பாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம தொடச்சிடணும். வாங்குறது பெருசில்லை, அதை பாதுகாத்து வச்சுக்கிறோன்னா அதுதான் பெரிய முக்கியம். இந்த மாதிரி நாக்காளி போட்டுக்கிறோங்கப்பா. நாக்காளி போட்டுக்கிட்டேன்னா பாதி பீரோ வந்து துடைக்கிறது சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நாக்காளி இருந்துச்சுன்னா வயசானவங்க கொஞ்சம் உட்காந்து துடைக்கலாம். சிறு வயசுக்காரவங்களாக இருந்தால் ஈஸியாக துடைச்சிடலாம். ஓகேயா? இப்போ அவங்க அடுத்த டிப்புல போகலாமா? நம்ம அன்றைக்கி வந்து போன வீடியோவில் அடுப்பு துடைக்கிறத காட்டியிருப்பேன். அப்போ துடைக்கும் போதே உங்களுக்கு இந்த பர்னரை ஃபுல்லாக எல்லாம் குட்டி குட்டியாக தானே நம்மளோட அடுப்புக்கு இருக்கும், எல்லாத்தையும் கலட்டியாச்சு. இதை இப்போ நம்ம வந்து ஊற வச்சு எந்த அளவுக்கு அழுக்கு போகுதுன்னு பார்க்கலாம். புதுசாக வாங்கி ஒரு 2 தடவை மட்டும் தான்ப்பா கழுகுனேன். கிட்டத்தட்ட அதுவும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம அடுப்பு வாங்கி. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டிஷ்வாஷிங் லிக்விட் போடுங்க. சரியா? இது நம்ம செஞ்சது தான். வினிகர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போடுங்களேன். அப்புறம் தோசை மாவு, புளிச்ச தோசை மாவு இல்லைன்னா புளிச்ச தயிர், யூஸ் பண்ண முடியாத தயிர் அது இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம இதில் பேக்கிங் சோடா போடலை, ஏன்னா ஏற்கனவே இந்த டிஷ்வாஷிங் லிக்யூடில் வந்து நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கனால நான் போடலை. நீங்கள் வேண்டாம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேங்க. வேறு ஏதாவது லிக்யூடு க்ளீன் பண்ணுறதுக்கு எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்கப்பா.
மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய பர்னரை ஃபுல்லாக எல்லாத்தையும் அதுக்குள்ளே அந்த அடுப்போட பொருளை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற வைங்க. நான் வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு நான் வந்து ஊற வச்சேன். அதுக்கப்புறம் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் கழுவுனேன். அதுக்காக ஒரு அடுப்பை வந்து கலட்டாமல் வச்சுட்டேன். இது ஒரு அடுப்புடையதை மட்டும் தான் நான் வந்து கலட்டினேன். ஏன்னா இன்னொரு அடுப்பில் திரும்பி சமைப்போம், ஏதாவது வேலை இருக்கும். அதனால் ஒரு அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பை அப்புறம் மறுபடியும் க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன்ப்பா. சரியா? இந்த அளவுக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லாவே மூடி நல்லாவே தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பிசுக்கு, அந்த அழுக்கு, அந்த கரைகள், அந்த ஒரு மாதிரி உள்ளது எல்லாமே உங்களுக்கு போயிடும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து ஓவரான ஒரு பளபளப்புலாம் வரலை. நானும் செஞ்சு பார்த்தேன், அந்த அளவுக்கு வரலை. இப்போ வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் 1 மணி நேரம் இது ஊறட்டும். நம்ம மற்ற வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சமைக்க போகிறேன். அதுதான் பார்த்தேன். சரி, இன்னும் ஊறட்டும்னு வச்சாச்சு. இப்போ கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து இப்போ தான் எடுத்து நம்ம கழுவ போகிறோம். ஓகே, நான் தேய்ச்சி உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். நம்ம ஊற வச்சது 2 மணி நேரம் தான். நல்லா இப்போ ரொம்ப ஒரு பளபளலாம் போகல. ஆனால் அதோட எண்ணெய் பிசுக்கு, அதோட அழுக்கு, அதெல்லாம் நல்லாவே போயிடுச்சு. ஒருவேளை இந்த பர்னர் வந்து கொஞ்சம் குவாலிட்டி இல்லாததாக கூட இருக்கலாம், நம்மளுக்கு தெரியலை அது என்னென்னு. இயற்கையாக கொஞ்சம் நல்லா நல்ல ஒரு தரமான இதாக இருந்தால் நம்மளுக்கு இந்த ஊற வச்சோடனே நல்லா பளபளன்னு வரும்ல. இப்போ தான் வந்து ரொம்ப சீப்பாக தான் நம்ம ஆன்லைனில் தானே வாங்குகிறோம் எல்லாம், அதானே. அதனால் நம்ம வந்து எங்கள் அடுப்பு கடையிலே பார்த்தா வாங்குறோம். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் தான் என் வீட்டுக்காரவங்க ஆர்டர் பண்ணாங்க. ஒரு 200 வெள்ளிக்கே 250 வெள்ளிக்கே வாங்கினாங்கப்பா. இது கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய்க்கு வாங்கின அடுப்பு தான் இது. சரியா? இதை நான் வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் கழுவுனேன். நம்மளும் மாதம் மாதம் கழுவுன்ற பார்க்கலே நம்மளுக்கு வந்து சில நேரத்தில் உடம்புக்கு முடியாமல் போயிடுது, கழுவ முடியாமல் போயிடுது. அடுப்பை துடைக்கிறதோட முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் இந்த உள்ளுக்குள்ளே உள்ளதை துடைச்சிட்றது. இதை வந்து கழுகுறது இல்லை. மாதம் மாதம் கழுவுனா இந்த மாதிரி கருப்பாக வர விடாமல் நம்ம காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. நீங்களாம் அடுப்பில் வந்து இந்த பர்னர்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க? உங்களுக்கெல்லாம் பளபளன்னு போகுமா? என்ன வச்சு க்ளீன் பண்ணுவீங்கன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? நான் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேன். அது வந்து அந்த கோல்டு கலரே வரலை.
அது எப்படி கோல்டு கலராக ஆக்குறதுன்னு எனக்கும் தெரியலப்பா. என்னத்தை ஊற்றி ஆக்குறதுன்னு தெரில. அடுப்பு ஊற வைக்கிறதுக்குன்னு எதுவும் பொருள் இருக்கான்னு தெரியலை. சரியா, இப்போ இந்த தண்ணியில் ஊற்றி நம்ம எல்லாத்தையும் கழுவிடலாம். கழுவிட்டு காய வச்சு தொடச்சிட்டு மாட்டி விட்டுறலாம். ஒரு பீஸ் தொலைஞ்சா கூட நம்மளுக்கு அடுப்பை யூஸ் பண்ண முடியாது, பார்த்துக்கிறணும். இதுக்குள்ள கவனமாக இருக்கணும்ப்பா. ஆனால் இந்த பர்னர் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது அடுப்பு நல்லா எரியும், சீக்கிரம் சமைச்சிடலாம், அது ஒன்று இருக்குது. ஆனால் அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சிரமம். அதே நேரத்தில் நம்மளுக்கு ஒரு பீஸ் தொலைஞ்சு போயிட்டாலும் அதுவும் சிரமம். டக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு, கோழுக்கட்டை வச்சு தேய்ச்சி பார்க்கலாமா அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், கொஞ்சோண்டு கோழுக்கட்டை வச்சு ஒரே ஒரு இதை மட்டும், ஒரே ஒரு பீஸ் மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவி பார்த்தேன். அப்பவும் போகலப்பா. அதோட என்னால் தேய்க்க முடியல இதுக்கு மேலே. சரி போதும்ட்டு அதோட கழுவிட்டு காய வச்சு மாட்டி விட்ருவோம்.
ஏதோ அப்போ இருந்ததுக்கு இப்போ இவ்வளோ அழுக்கு போயிருக்கு, இவ்வளோ இதெல்லாமே போயிருக்குல்ல. ஆனால் இது வந்து மாதம் மாதம் நம்ம கழுவிட்டோம்னா சரியாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா காஞ்ச டவலை வச்சு காஞ்ச துணியை வச்சு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா காயட்டும். வெயில் பிடிச்சிட்டா வெயிலில் கூட வைங்க, திரும்ப அந்த பீஸ் காணாமனா போயிடும். அதில் கவனமாக இருந்துக்கிறோன்னா ஏன்னா குட்டி குட்டி பீசஸாக இருக்குது. ஒரே பர்னராக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது குட்டி குட்டி பீசஸாக இருக்குது. அதனால் இது ஒன்று காணாமல் போச்சுட்டாலும் முடியாது, அடுப்பு சிரமம் நம்மளுக்கு எரிய வைக்கிறது. அதனால் கவனமாக நான் என்ன செஞ்சேன், காய வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சேன், ஒரு அதே துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அடுப்பில் மாட்டி விட்டேன்ப்பா. குட்டி பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா இதை தூக்கி தூக்கி விளாண்டுருவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறேங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல இது என்ன பொருள்ன்ட்டு. ஓகேயா? நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேலை செய்ய கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா நம்ம பாட்டு கேட்கலாம், சிரிப்பான கார்ட்டூனுகள் பார்க்கலாம், காமெடி இதுகள் பார்க்கலாம். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டு தக்கன பார்த்துக்கிட்டே வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுப்பு தெரியாது. இப்போ நம்ம அடுப்பில் எல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் மாட்டிடுவோம். மாட்டிட்டா நம்மளுக்கு இந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேயா? நான் எப்போவுமே இந்த அடுப்பை எடுத்து ஊற வைக்க, பர்னர் எடுத்து ஊற வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் கழட்டி தான் இந்த ஃபுல்லாக அப்படி தேய்ச்சி விட்டு கழுகுறது. 2 வாரத்துக்கு ஒரு தடவை கழுவுறது. சில நேரத்தில் கழுவலைன்னா கூட நம்மளுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமாகவும் போயிடுது. தின்னு உடம்பு உடம்புக்கு முடியலை அப்படின்னா அப்படி மோசமாகவும் போயிடுது. அதனால் நம்ம 2 வாரத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கழுவிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக நல்லாவே இருக்கும். ஓகே, முடிஞ்ச அளவு நம்ம சுத்தமாக வச்சுக்கிற வேண்டியது தான். இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். பை, சியோ.